இப்படிலாம் கொஸ்டின் கேட்டா என்ன ஆன்சர் சொல்றது? இதெல்லாம் வந்து ஒரு
எனக்கு ஏதாவது ஆச்சுனாலும் மகிமா வந்து நீ அம்மான்ற மாதிரி பாத்துக்குவியா இல்ல?
ஸோ இப்படிலாம் கொஸ்டின் கேட்டா என்ன ஆன்சர் சொல்றது? இதெல்லாம் வந்து ஒரு மன பிரம்மன்னு தான் சொல்லணும்.
நான்
நீ இந்த இதே வந்து கேமரா ஆன்ல இருக்கிறதுனால நான் இப்படி வந்து பேசுறேன், இல்லாட்டி உனக்கு எப்படி பேசுறேன்னு நல்லாவே உனக்கு தெரியும். நான் இது வந்து சீரியஸா பேசிட்டு இருக்கேன். இனிமேல் இனிமேல் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்காத. நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். நானு இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும்.
அது நீ பதிலே சொல்லலையே.
அவன் ஏன் உள்ள தாண்டி. ஓகே.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யார் பார்த்தீங்கன்னா கனி சிஸ்டர், சக்தி சிஸ்டர். ஸோ இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு ப்ரைவேட் சேனலை வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அதில் என்ன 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 டாபிக்னா, சக்தி சிஸ்டர் வந்து கனி சிஸ்டர் வந்து கொஸ்டின் கேட்கணும், ஓகேங்களா? ஸோ சக்தி சிஸ்டர் வந்து கனி சிஸ்டர் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, சப்போஸ் நான் ஒரு வேளை இறந்துட்டேன்னா என்னோட பாப்பாவை நீ மகளா ஏத்துப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு கனி சிஸ்டர் வந்து இது என்ன கேள்வி, ரூல்ஸ் தனமாக கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசினாங்க. கண்டிப்பாக இதில் வந்து இதில் இந்த கேள்வி கேட்டிருக்க கூடாது, கண்டிப்பாக அவங்க மகளா ஏற்று தான் ஆகணும், வேற வழி இல்லை, ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் நினை நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களா.